G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில் தத்தாத்திரேய பகவான் அவர் யாரு, அவருடைய கதையை பார்ப்போம்னு முடிச்சிடணும். நீங்க வடநாட்டு கோயில்கள்ல போனீங்கன்னா அவரை வந்து நிறைய அவருக்குன்னே தனியா கோயில்கள் இருக்கு, அல்லது சிவன் கோயில்ல அவருக்கு தத்தாத்திரேய பகவான் தனி சன்னதிகள்லாம் இருக்கு. அவர் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூணு பேருடைய அவதாரமாகவே அவர் கருதப்படுறார். அதனாலதான் அவருடைய சந்நிதியில மூன்று முகங்கள் கொண்டதா அவருடைய விக்கிரகம் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதுல வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவனுடைய முகங்கள் பொறிக்கப்பட்டிருக்கும். ஒரு அவதாரமா திகழ்ந்த காலத்துல அவரை பார்த்த உடனேயுமே எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, மிகப்பெரிய ஞானி. ஏன்னா அவ்வளவு ஜோதி பிரகாசம் அவர்கிட்ட இருந்தது. அதனால நிறைய பேர் வந்து அவர்கிட்ட சீடனா சேர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. குறிப்பா ரிஷிகுமார்கள், நிறைய முனிகுமார்கள் அவர்கிட்ட வந்து சீடனா சேர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பொதுவா ஞானிகள்ல ரெண்டு டைப், சங்கம் அசங்கம்னு சொல்லுவாங்க. சங்கத்தை விரும்புறவங்க ஒரு விதமான ஞானிகள், அசங்கத்தை விரும்புறவங்களும் ஞானிகள் தான். ஆனா அதனால அவங்களுக்கு ரெண்டு சாராருக்குமே எந்த பாதிப்பும் கிடையாது. சங்கம்ன்றது வேற ஒண்ணும் இல்லை, இறைவனுடைய நாமம், இறைவனுடைய சிறப்பு, இதை பத்தி கூடி பேசுறது தான் சங்கம். அசங்கம்ன்றது தனிமையில பகவானை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது, தனிமையில வந்து தியானம் பண்றது, இதெல்லாம் வந்து அசங்கத்தில் சேரும். அப்போ தனிமை விரும்பியா தத்தாத்திரேயர் இருந்தார். அதனால இந்த முனிகுமாரர்கள் தன்னை தொடர்ந்து சீடர்களா அவரோட சேர்ந்துக்கணும்னு ஆசையில அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. சில முனிகுமாரர்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக என்ன பண்ணாருன்னா, ஒரு குளத்துல திடீர்னு குதிச்சுட்டாரு. குதிச்சுட்டு ஒரு மாசம் வெளியிலே வரல, உள்ளேயே சமாதி நிலையை அடைஞ்சு உள்ளேயே இருக்காரு. இந்த குளத்துல குதிச்சாரு, வரி வெளியில வரவே இல்லைன்றது ஆச்சரியமாயி அந்த முனிகுமாரர்களும் வெளியிலே வெயிட் பண்றாங்க. ஒரு மாசம் கழிச்சு அவர் ஞான திருஷ்டியில உணர்ந்துக்கிறாரு, இந்த முனிகுமார்கள் வெளியிலேயே வெயிட் பண்றாங்க. சரி, என்ன பண்றாரு, ஒரு சித்து பண்ணி குளத்துல இருந்து வெளியே வரும்போது ஒரு பொண்ணோட வெளியில வர்றாரு. ஒரு அழகான ஒரு பொண்ணோட வெளியில வர்றாரு. வெளியில வந்துட்டு அந்த பொண்ணை வந்து எடுத்துக்கிட்டு அவங்க எதிர்க்கையே வந்து ஒரு புன்னகையோட விலகுறாரு. அப்பயும் இந்த முனிகுமாரர்கள் விடலை. இந்த முனிகுமார்கள் என்ன பண்றாங்கன்னா, அப்பயும் அவரை ஃபாலோ பண்றாங்க. ஒரு கட்டத்துல வந்து இவங்களை என்ன பண்றது தெரியாம ஒரு கலையத்தை எடுத்து மது குடிச்சிட்டு ஆட ஆரம்பிச்சிடுறாரு. ஆட ஆரம்பிச்சு அப்படியே அந்த போதையில படுத்துக்கிற மாதிரி இருக்காரு.
இதை பார்த்த உடனேயுமே அந்த முனிகுமாரர்கள் வந்து ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆயிட்டு, ஐயோ இவன் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஞானின்னு சொல்றதுக்கு துளியும் வந்து தகுதி கிடையாது, இவர் வந்து ஒரு நார்மலான ஒரு மனுஷன்தான், சகல ஆசைகளும் உள்ள மனுஷன்தான் வெறுத்து போய் அவங்க வந்து விலகிடுறாங்க. உடனே அவங்க விலகின உடனேயும் இவர் எழுந்து பார்த்துட்டு நிதானமா நடக்க ஆரம்பிக்கிறார். ஏன்னா அந்த போதையினால அவருக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா அவங்க எதுலையுமே ஒட்டாதவங்க, உடம்புல விஷத்தையே கொடுத்தா கூட அதையும் நிறுத்த தெரிஞ்சவங்க தான் அவங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வகையாத்தான் சேஷாத்ரி சுவாமிகளும் இருந்தார். அதனால தான் கிட்ட யாரையுமே அண்ட விட மாட்டார், சேர விட மாட்டார். இதுதான் அவருடைய சுபாவம். ஆனா பாருங்க, ரமண மகர்ஷியோட இயல்பே வேற. அவர் அறியப்படாத ஆரம்ப காலத்துல தான் குகைகள்ல தியானமும் தவத்திலையும் இருந்துகிட்டே இருந்தார். மனிதர்களால் அறியப்பட்ட பிறகு அவரு நிறைய மனிதர்கள் கூட தான் இருந்தார். ஆனா அவருடைய சிந்தனையெல்லாம் இறைவன் மேல. இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு வித்தியாசம். அவர் எப்பயுமே தனிமையை விரும்பினாரு. இவர் மனிதர் கூட இருந்தாலும் தனிமையில இருந்தார். சின்ன வித்தியாசம்தான். ஆனா ரெண்டு பேருடைய இயல்பும், ஞானிகளோட இயல்பு பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தோடைய ரகசியம் தெரிஞ்சவங்க இல்லையா? அதனால வந்து நிறைய பரிமாறிப்பாங்க, பார்வையிலே பரிமாறிப்பாங்க. அதனால வந்து ஞானிகள் அனைவருமே ஒண்ணுதான். அதுவும் குறிப்பா ரமண மகர்ஷியும் சேஷாத்ரி சுவாமியும் நீங்க பிரிச்சே பார்க்க முடியாது. அதுக்கு ஒரு அற்புதமான சம்பவத்தை நம்ம அடுத்த பகுதியில பார்க்கலாம். வடார்காடு ஜில்லாவை சேர்ந்த லக்ஷ்மி அம்மா விஷயத்துல என்ன நடந்தது அப்படின்றத நம்ம அடுத்த பகுதியில பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிக்கு.